டிபிக்கு வந்துட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு இது, இன்னொன்று ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ். இதே நிமோனியா அப்படின்னு இருக்கும்போது அது முழுமையா குணமாக எவ்வளவு காலம் ஆகும்?
கண்டிப்பா. ஓகே. ஓகே. நிமோனியான்றது வந்து மற்ற கிருமிகள்னால வருது. ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், ஸ்டெஃபிலோகாக்கஸ், கிளெப்சியல்லாஸ், சூடோமோனாஸ் இந்த மாதிரியான கிருமிகள்னால வர்றது.
ம்.
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சி ஸ்பியூட்டம் வந்து culture பண்ணுவோம். இப்பெல்லாம் டெஸ்ட் பண்ணி இந்த கிருமி தான் அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த கிருமிக்கு இந்த மருந்து தான் இப்போ வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மருந்துங்களில் ஏ எதனாவது ஒரு இல்லைன்னா ரெண்டு மருந்துங்களை ஆட் பண்ணுவோம். குறைஞ்சபட்சம் ஏழு நாள்ல இருந்து பத்து நாள் வரைக்கும் தேவைப்படலாம் அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ்.
ஓகே.
ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்தீங்கன்னா கிருமி தாக்குதல் நின்றுடும்.
ம்.
ப்ளஸ் எக்ஸ்ட்ராவா லைக் இருமல் சளி இருக்குது, சளி வெளியில வர்றதுக்கான மருந்துங்க. இது நான் ஏன் சொல்றேன்னா, நிறைய ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் நான் இப்போ பார்க்கறது வந்து எனக்கு இருமல் இருக்குதுன்னு போனேன் சார், அந்த மருந்துங்களை கொடுத்தாங்க, இருமல் கேட்கவே இல்லைன்னுவாங்க.
ம்.
என்னன்னா இருமல் நிற்கிறதுக்கான மருந்துங்களை கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இருமல் நிற்கிறதுக்கான மருந்துங்களை போடக்கூடாது.
ம்.
இருமலா சளி வருதுன்னும் போது சளி வெளியில வர்றதுக்கு மருந்துங்களை கொடுக்கணும். ப்ளஸ் சளி நிறுத்துறதுக்கு மருந்துங்களை கொடுக்கணும்.
ஏன் ஒர்க்? ம்.
எந்த காரணத்துக்காக நோய் வருதோ அந்த அதுக்கு மருந்துங்களை கொடுக்கணும் நீங்க. சரிங்களா? இது இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஏழு நாள், மேக்சிமம் பத்து நாள் உங்களுக்கு நிமோனியா சுத்தமாக குணமாயிடும்.
ம்.